எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்று நாம பார்க்க போறது நான் கொடுத்து கொண்டிருக்கும் பெற்றோரின் பெருமையில் பதிவு முப்பத்தி ஒன்றை காலடி ஓசையில் என்ற தலைப்பில் கொடுக்க விரும்புகின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு அழகான குடும்பம். அந்த குடும்பத்துல கணவன் மனைவி, உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, அதாவது பள்ளி பருவத்துல ரெண்டு குழந்தைங்க, ஆஹ் மற்றும் அவங்களுடைய அப்பா அம்மா, வயதான அப்பா அம்மா ரெண்டு பேரும் இருக்காங்க. அதனாலதான் இந்த குடும்பத்தை ஒரு அழகான குடும்பம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இந்த கணவன் மனைவிக்குள்ள எந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படின்னு சொன்னா, கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு தகராறுமே இருக்காது. அதாவது எந்த ஒரு விதமான சண்டை சச்சரவு எதுவுமே இருக்காது. எப்பவுமே வயதானவர்கள் வீட்டுல இருந்தாங்கன்னாக்க சில சச்சரவுகள் வரும் இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா, அதாவது மனைவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அந்த முக பாவனையில இருந்தே அந்த கணவனால அறிந்து கொள்ள முடியும். அதே போல கணவனுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வேலையில பிரச்சனையா இருந்தா கூட சரி, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்காங்கன்றத அவங்களால ஊகிக்க முடியும் அந்த மனைவிக்கு. அந்த அளவுக்கு பொருத்தமுடைய ஒரு கணவன் மனைவி. அதே போல அவர்களுடைய பிள்ளைகளும் அதே போலதான். பகல் ஃபுல்லா அஹ் அப்பா அம்மாவை, அதாவது கணவனுடைய அப்பா அம்மா தான் வயதானவர்கள் தான் அங்க இருக்காங்க. அதனால வந்து அவங்கள அவங்களுடைய ஒய்ஃப் தான் பாத்துக்கிறாங்க, அதாவது மனைவி பாத்துப்பாங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும். ஆனா வந்து டெய்லி ஆஹ் இந்த கணவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்து ஷூவை கழட்டின உடனே நேரா அவங்க அம்மா அப்பா இருக்கிற ரூமுக்கு தான் போவாங்க. போயிட்டு அவங்க கிட்ட ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது அவங்க கூட இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, முதல்ல நுழைஞ்ச உடனே ஷூவை கழட்டிட்டு உள்ளர நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா ஒய்ஃபுடைய பேரை சொல்லிக்கிட்டே உள்ளர நுழைவாங்க. அப்ப அவங்க ஒய்ஃப் வந்து காஃபி கொண்டு வருவாங்க. அதாவது கணவனுக்கும் தன்னுடைய மாமனார் மாமி அத்தை மாமாவுக்கும் காஃபி கொண்டு வருவாங்க. இவங்க மூணு பேரும் உட்காந்து குடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப உடனே சமையல் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாப்பாடு வந்து பரிமாறுறதுக்காக ஒய்ஃப் வந்து எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து அத்தை மாமா கணவருக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க, பரிமாறுவாங்க. அவங்க சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை வந்து தூங்க வச்சுட்டு இவங்க உள்ளர வீட்டுக்குள்ள போவாங்க. இது வந்து நட அதாவது டெய்லி நடக்கிற ஒரு ரொட்டீனா இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு வாரமா பாக்குறாங்க, கணவருக்கு ஒரு மனசுல ஒரு அச்சம், அதாவது ஒரு கஷ்டம். ஏன்னா ஒய்ஃபுடைய முகத்துல ஏதோ ஒரு சலசலப்பு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. ஆனா எதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களால புரிஞ்சுக்க முடியறது இல்ல. உடனே ஒரு நாலு நாள் கழிச்சு அஞ்சாவது நாள் அஹ் வழக்கம் போல அப்பா அம்மா கிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு அம்மா அப்பா எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறமேலு ஒய்ஃபு கிட்ட சொல்றாங்க, நம்ம வெளியில போகலாமா சொல்லி கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்ப வெளியில போன உடனே தன்னுடைய ஒய்ஃபு கிட்ட மனம் விட்டு பேசுறாங்க. ஆஹ் இது போல என்னம்மா ஆச்சு, ஏமா உன்னுடைய முகத்துல ஏதோ ஒரு கலக்கம் இருக்கு, ஆஹ் ஏன் என்கிட்ட கூட சொல்லாம ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க போல இருக்கு, சொல்லுமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அந்த ஒய்ஃப் சொல்றாங்க, இல்லைங்க என்ன நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு கேட்பேன் உங்ககிட்டன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த கணவர் சொல்றாங்க, இல்லம்மா நீ தவறாக எதையுமே நான் செஞ்சு நான் இது வரைக்கும் பார்க்கலையே, அதனால நான் தப்பா எதையும் நினைக்க மாட்டேன், சொல்லுமா சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அப்ப அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, ஆமாங்க, அஹ் நான் வந்து அத்தையும் மாமாவையும் என்னுடைய சொந்த அம்மா அப்பா போலதான் நான் பாத்துக்கிறேன். ஆஹ் அதாவது எனக்கு அம்மா அப்பா இல்லாத குறைய அவங்க ரெண்டு பேரும் தான் தீர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நான் அவங்கள அந்த ஸ்தானத்துல வச்சுதான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆஹ் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த குறையும் வச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆனா வந்து இப்ப திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க கேட்டாங்க, ஏன் மம்மிமா நம்ம அப்பா நம்மளோட உட்காந்து சாப்பிட வர மாட்டேங்கிறாங்க, டின்னரு டின்னர் மட்டும்தான் வீட்டுல இருக்கிறாங்க, மத்த நேரத்துல எல்லாம் வேலையில தானே சாப்பிடுறாங்க, அந்த ஒரு நேரமும் ஏமா நம்ம கூட நம்ம கூட ஜாயின் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எனக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அப்பதான் நான் யோசிக்க ஆரம்பிச்சேன், ஏதோ ஒரு கஷ்டம் என்னுடைய மனதுல ஒரு நெருடல் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆஹ் ஏன் டெய்லி இந்த மாதிரி பண்றாங்க, ஒரு நாளாச்சும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கலாமேன்னு சொல்லிட்டு தோணுச்சுங்க. ஆஹ் அதனாலதான் அது எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அதனாலதான் நான் தயக்கத்தோட இருந்தேன் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அவருடைய கணவர் சொல்றாங்க, நீ சொல்றது கரெக்டு தாம்மா, ஆஹ் நான் அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன், அது தவறுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு நானு இந்த ஹாஃப் அன் அவர் என்னுடைய அப்பா அம்மாவோட நான் செலவு பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நான் தங்கி அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தாம அவங்களோட நானு இல்லாம போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பிற்காலத்துல இந்த நெருடலை யாருனாலையும் தீர்க்க முடியாது. அது அது ஆறாத தழும்பாக என்னுடைய மனசுல பதிஞ்சிரும். அவங்க நல்ல ஒரு வயதில் இருந்த போது ஓயாமல் ஓடி உழைத்தார்கள். அப்பொழுது அவர்களுடைய சுமையை சுமக்கிற பக்குவம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. அப்ப இருந்திருந்தால் ஒருவேளை அவர்களுடைய சுமைகளை நான் சுமந்திருந்தால், அவங்களுடைய பளுவை நான் சுமந்திருந்தால் இன்று இந்த கஷ்டம் எனக்கு வந்திருக்காது. இன்னைக்கு அதே போல இன்னைக்கு நான் இவங்களோட இல்லாம போயிட்டா, அதாவது அன்று செய்யாததை இன்று நான் நினைவு நினைவுபடுத்தி பாக்குறேன். அதே போல இன்னைக்கு நான் செய்யாம போயிட்டேன்னா நான் அவர்களுடைய வயதில் அடையும் போது என்னை தேத்துறதுக்கு யாருனாலையும் முடியாது என்னுடைய மரணம் வரை. அதனால வேண்டிதான் இந்த நேரத்தை அவங்களோட நான் செலவழிக்கிறேன். அவர்களின் உடல் பலத்தோடு மன பலம் இருந்ததால் அவர்களினுடைய கைகளில் ஏந்திய என் இரண்டு கால்கள், இரண்டு பாதங்கள் சுமந்தார்கள். ஆனால் இன்று அந்த கைகள் தளர்ந்து விட்டது, கால்களும் தளர்ந்து விட்டது, மனமும் ஒரு நிலையில் இல்லை. இல்லாத முதுமை அவர்களை தழுவி விட்டது. அது மட்டுமல்லாமல் அவர்களின் கண் பார்வைகளும் மங்கிவிட்டது, கேட்கும் செவி பலனும் குறைந்து விட்டது. இருந்தாலும் என்னுடைய ஷூவன் கழற்ற சத்தத்தை கேட்டவுடன் நான் உணர்ந்தது, அந்த சேரை இழுக்கிற சத்தம் கேட்கும் அவர்களின் அறையிலிருந்து. உடனே நான் உள்ளர வந்து பார்க்கும்போது அவ எனக்கு உட்கார்வதற்காக அந்த சேரை அந்த இடத்துல போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது எதையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஓசையை அறியாத அந்த காதுகளுக்கு கூட என்னுடைய பாத ஓசையை கேட்டு அவர்கள் எனக்காக அந்த சேரை எடுத்து வைக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த உணர்வை என்னால் உணர முடிகிறது. அதாவது தாயினுடைய பாதத்தின் கீழே சொர்க்கம் இருக்கிறது என வேதங்கள் கூறுகிறது. ஆனால் அவர்களை பொறுத்த வரையில் தன்னுடைய பிள்ளைகளின் காலடி ஓசையில் கழிக்கக்கூடிய காலங்களே அடங்கி இருக்கிறது என்று நினைக்கும் அந்த பெற்றோர்களை அட்லீஸ்ட் இப்பவாது இந்த முதுமை காலத்திலாவது என்னுடைய நேரத்தை நான் செலவழிக்க விரும்புகின்றேன். பிற்காலத்துல நம்ம பிள்ளைகள் கண்டிப்பாக உணருவார்கள், ஆ, நம் தாய் தந்தை செய்ததை போல நாமும் நம் தாய் தந்தைக்கு நாம் பணிவிடை செய்ய வேண்டும். இன்று அரை மணி நேரம் நான் செலவழிக்கிறேன் என்னுடைய அப்பா அம்மாவிற்காக. காலப்போக்கில் நேரம் இல்லாமல் போனாலும் நம் பிள்ளைகள் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிடமாவது பத்து நிமிடமாவது நம்மிடம் செலவழிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இன்று வேண்டுமென்றால் அவர்கள் சலித்துக் கொள்ளலாம், நம்மளுடைய தந்தை நம்முடன் நம்முடன் சேர்ந்து உணவருந்த வரவில்லையே என்று. ஆனால் பிற்காலத்தில் கண்டிப்பாக அவர்கள் உணர்வார்கள். அதனால கவலைப்பட வேண்டாம் என்ன சொல்றாங்க. அப்ப அதை கேட்ட உடனே அவங்களுடைய ஒய்ஃப் சொல்றாங்க, சரிங்க, இனிமேல் இப்படி நான் யோசிக்க மாட்டேன், பிள்ளைகளுக்கும் புரியும் அளவிற்கு நான் இதை பக்குவமாக எடுத்துக்கூறி விடுவேன், அதனால கவலைப்படாதீங்க, அவங்க உங்களுக்கு மட்டும் அம்மா அப்பா இல்ல, எனக்கும் அம்மா அப்பா தான் சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே மன திருப்தியுடன் வீட்டுக்கு வராங்க. அன்று இரவு கழிகிறது. மறுநாள் வழக்கம் போல பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு செல்றாங்க, கணவனும் ஆஹ் வேலைக்கு செல்ல போயிடுறாங்க. அதுக்கப்புறமேலு வழக்கம் போல பொழுது ஃபுல்லா கழியுது. ஈவினிங் ஆஹ் கணவன் வந்து வந்து நுழைறாங்க வீட்டுக்குள்ள. நுழைஞ்ச உடனே அதே ஷூவை வந்து கழட்டுறாங்க. கழட்டும் போது அந்த சேரினுடைய ஓசை வந்து வித்தியாசமாக கேக்குது. அப்ப இவர் வந்து யோசிக்கிறாரு, என்ன இன்னைக்கு வித்தியாசமா கேக்குது, நம்ம அம்மா அப்பா எடுத்து வைக்கிற மாதிரி தெரியலையே இந்த சேரை சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே ஆஹ் ஒரு தயக்கம் மனசுக்குள்ள, அப்பா அம்மா நல்லா தானே இருப்பாங்க, எதுவும் எந்த கஷ்டமும் இருக்காது இல்ல சொல்ற ஒரு எண்ணத்திலேயே தயக்கத்தோடயே வந்து ரூமுக்குள்ள நுழையும் போது, அதாவது வெளியில புஸ்வானம் வச்சா அந்த தீப்பொறிகள் அப்படியே பூ போல வரும் இல்லையா, அதே போல வீட் அந்த அப்பா அம்மாவுடைய அறைக்குள்ள ஆஹ் நுழைஞ்சவருக்கு ஒரு புஸ்வானம் வந்து சத்தம் இல்லாமல் தீப்பொறியாக இல்லாமல் பூப்பொறி போல பொலிவுடன் இருப்பதை பாக்குறாங்க. அதாவது கண்ணெதிரில அம்மா அப்பா தன்னுடைய மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அங்க எல்லாருக்காகவும் காஃபி கப்பு, சுட சுட காஃபி கப்போட அங்க இருக்கு. அத பார்த்த உடனே இவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்ப அத பாக்குறாங்க. பார்த்த உடனே ஆஹ் தன்னுடைய மனைவியை பார்த்துட்டு ஒரு புன்னகையை உதிர்க்கிறார். மற்றும் தன்னுடைய தாய் தந்தையை குழந்தைங்களை எல்லாரையும் இந்த ஒரு சூழல்ல பார்க்கும் போது, இந்த பொலிவை பார்க்கும் போது ஆஹ் அவருடைய மனம் புன்னகைக்கிறது. இந்த பொலிவு பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.